இறந்த ஆளை பற்றி, வருங்கால நிகழ்ச்சியை பற்றி அவங்க புகழ்ந்து பேசுறாங்க. உன்னை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, ஒமா யுத்ரீகி அன்னல்லாஹ கத் அக்ரமஹு, அந்த ஆளுக்கு அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டான் என்று உனக்கு எப்படிமா தெரியும்? அவர் நல்லவர் என்று பேசுகிறாயே, நல்ல மகான் என்று நீ சொல்றியே, மகான் என்று சொல்வது உனக்கு எப்படி தெரியும்? நீ பாத்தியா அல்லாஹ் உனக்கு வஹியை தந்தானா, எப்படி தெரியும்? உடனே அவங்க ஆச்சரியப்பட்டு கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இவரை அல்லாஹ் சங்கைப்படுத்தவில்லை என்றால், மரியாதை செய்யவில்லை என்றால் வேற யார் அல்லாஹ் மரியாதைப்படுத்துவான்? ஹிஜ்ரத் செய்து வந்தவர், என்னுடைய பார்வையில அற்புதமான அமல்களை செய்தவர், இறைவனுக்காக இறை தூதருக்காக பல தியாகங்களை செய்தவர், பல தியாகம் செய்த இவருக்கு அல்லாஹ் மரியாதை செய்யவில்லை என்றால் வேற யாருக்கு செய்வான்? உன்னை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சரதாமா அவங்க சொல்றாங்க, இன்னில் அர்ஜு லஹுல் கைர், அவருடைய விஷயத்துல நானும் நல்லதைத்தான் நான் விரும்புகிறேன், அவர் சொர்க்கம் போக வேண்டும், இதைத்தான் நானும் விரும்புகிறேன். அது விஷயம், அது வேற விஷயம். ஆனா வல்லாஹி மா அத்ரி அன ரசூலுல்லாஹ் மா யுஃபாலு பி, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய தூதர் தான், அல்லாஹ்வுடைய தூதர், மறுமையில எனக்கு என்ன நடக்கும் என்று எனக்கே தெரியாத, என் நிலையே எனக்கு தெரியவில்லை என்றால் அவருடைய நிலையை பற்றி நீ எப்படி பேச முடியும்? உன் நிலையை பற்றி உனக்கு தெரியாது என்றால் நீ எப்படி அடுத்தவருடைய நிலையை பேச முடியும்? எவ்வளவு அற்புதமா சொல்றாங்க பாருங்க. ரசூலுல்லாஹ் யாரு? ரசூலுல்லாஹ் யாரு? இவங்க வச்சிருக்கிறாங்களா அவுலியாக்கள்? வேற இல்லாத, அட்ரஸ் இல்லாத, முகவரி இல்லாத, வரலாறு இல்லாத, இத மாதிரியா? லியக்ஃபிரல்லாஹு மா கத்தம மின் தன்பிக் வமா தஅக்கர், அந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றானே, அந்த அல்லாஹ்வுடைய தூதர் தான் சொல்றாங்க, எனக்கு என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாதப்பா, அல்லாஹ் என்ன எப்படி விசாரணை பண்ணுவான், என்ன நரகத்துக்கு கொண்டு போவானா சொர்க்கத்துக்கு கொண்டு போவானா, என் நிலை என்ன, இதுவே எனக்கு தெரியாது. இப்படி இருக்க நீ அடுத்த ஆளுக்கு அப்படி பரிந்து பேச முடியுமா? எனக்கே பேச இயலாத, எனக்கே நான் சர்டிபிகேட் கொடுக்க முடியாத, நீ எப்படி அடுத்த ஆள் கொடுக்க முடியும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்ன உடனே அந்த பெண்மணி சொல்றாங்க, ஃபவல்லாஹி லா உஸக்கி அஹதன் பஅதா, இதற்கு பின்னால் நான் யாருக்கும் சர்டிபிகேட் கொடுக்க மாட்டேன். ரசூலுல்லாஹ் இப்படி கடிஞ்சு பேசிட்டாங்களே, ரசூலுல்லாஹ் கடிஞ்சு பேசினதுக்கு பின்னால வேற யாருக்கும் இவர் நல்லவர், இவர் மோசமானவர், அவர் அல்லாஹ் இடத்துல பெரிய அந்தஸ்துக்குரியவர், மரியாதைக்குரியவர் என்று நான் யாருக்கும் சர்டிபிகேட் கொடுக்க மாட்டேன். என் பார்வையில தொழுதார், அவ்வளவுதான்.
அந்த தொழுகை அல்லாஹ் ஏத்துக்கிட்டானா இல்லையா தெரியாது. என் பார்வையில நோன்பு வச்சார், அவ்வளவுதான். அதற்கு பின்னால அல்லாஹ் அதற்கு கூலி கொடுத்தானா இல்லையா தெரியாது. இந்த சர்டிபிகேட் கொடுக்க முடியாது. ரசூலுல்லாவுக்கே இந்த நிலை என்றால், உஸ்மான் இப்னு மதூன் போன்ற முஹாஜிர்களுக்கு இந்த நிலை என்றால், இவங்களுக்கு என்ன நிலை? நம்ம யாருக்காவது பரிந்து பேச முடியுமா? அவர் நல்லவர் என்று சொல்ல முடியுமா? இல்லையே. மார்க்கத்தில் இப்படி சொல்வதற்கு தகுதி இல்லை, சொல்லக்கூடாது. அவர் நல்லவராயிருந்தா நல்லவர் கூலிய அல்லாஹ்விடத்துல பெற்றுட்டு போட்டும், அவர் கெட்டவராயிருந்தா அதனுடைய தண்டனையை அல்லாஹ்விடத்துல பெற்றுட்டு போட்டும். அவர் நல்லவர் என்று சர்டிபிகேட் கொடுக்கறதுக்கு நாம யாரு? அல்லாஹ்விட்ட இருந்து வஹி வந்துச்சா? ரசூலுல்லாஹ் என்னைக்கா நமக்கு வஹியில அவங்க ஏதாவது அறிவிச்சு தந்தாங்களா அல்லாஹ்வுடைய வஹிய? இல்லையே. அப்படி இருக்கும்போது இவர் நல்லவர், இவர் தூய்மையானவர், இவர் யோக்கியர் என்று சொல்வதற்கு யாருக்கும் அருகதை இல்லை. அப்ப இந்த அடிப்படையில இவங்க நினைக்கிறாங்களே, இந்த பெரிய மனுஷன், இந்த நாதா, இந்த மகா, இவர்கள் எல்லாமே வந்து மறுமையில வந்து நமக்கு பரிந்து பேசுவார். ஒண்ணும் முடியாது. இவங்களை பிடித்து கொண்டு மறுமையில ஒண்ணுமே செய்ய முடியாது. இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், மகான்கள் எல்லாம் மகான்களுக்கெல்லாம் மிக உயர்வான மகான் யாரு? ரசூலுல்லாஹ். அந்த ரசூலுல்லாஹ் யாரையாவது அவங்களுடைய இஷ்டத்துக்கு சொர்க்கத்துக்கு கொண்டு போக முடியுமா? அவங்களுடைய பிரியத்துக்கு யாரையாவது இழுத்துட்டு போக முடியுமா? வாந்திர் அஷீரத்தக்கல் அக்ரபீன் என்ற வசனம் இறங்குகிறது. என்ன அர்த்தம்? உங்களுடைய நெருங்கிய உறவுக்காரர்களுக்கு நீங்கள் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லுங்கள், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கலாம். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கும்போது அன்றைக்கு தான் இந்த வசனம் இறங்குது. அந்த குறைஷி குலத்தார்கள் அத்தனை பேர்களுமே அழைக்கிறாங்க ரசூலுல்லாஹ். குறைஷி இனத்தவர்களே வாங்க, யா பனு அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிப் உடைய குடும்பத்தார்களே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா ஊனி அன்கும் மினல்லாஹி ஷையா, மறுமையில உங்களுக்காக நான் எதுவுமே அல்லாஹ்விடத்தில் சக்தி பெறவே மாட்டேன். நீங்கள் மறுமையில வந்து நின்னா அல்லாஹ்விடத்துல உங்களுக்காக வேண்டி நான் எதுவும் பேச இயலாது, பரிந்து பேச முடியாது, ஆதரவா பேச முடியாது, எதுவும் செய்ய முடியாது. ஈமான் கொள்ளுங்க, Islam த்துக்கு நீங்க வாங்க என்று நபி அவர்கள் தங்களுடைய குடும்பத்தார்கள் ஒவ்வொரு ஆட்களாக அழைத்து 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 மறுமையை ஆப்படுத்துறாங்க. அதுல கடைசியாக சொல்றாங்க, யா பாத்திமா பின்து முஹம்மத், முகமதுடைய மகள் பாத்திமாவே நீனு வா.
நீனும் வந்து கேளு, என்னுடைய பேச்ச கேளு. சலீனி, எதனாலும் உலக விஷயத்துல எதனாலும் கேளு, என்னால் முடிந்த எந்த விஷயத்தை நான் தர தயாராக இருக்கிறேன். நீ வந்து வீடு வேணும் கேட்கிறியா, முடிந்தா நான் தாரேன். வேற ஏதாவது பொருள் வேணும் கேட்கிறியா, உலகத்துல வேற ஏதாவது நான் தாரேன். ஆனால் லா உகுனி அங்கி மினல்லாஹி ஷைஆ, மறுமையில வந்து எங்க அத்தா, எங்க வாப்பா, எங்க வாப்பா தான் நபி, இறுதி தூதர், தூய்மையான தூதர், முன்பின் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்ட ஒரு தூதர் அப்படின்னு வந்தீங்கன்னா என்னால ஒண்ணும் செய்ய முடியாதுமா. யார் சொல்றா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மக பாத்திமாவை கூப்பிட்டு சொல்றாங்க, எனக்கு ஒண்ணு முடியாது. தன்னுடைய மகளுக்கே ஒண்ணும் செய்ய முடியாது என்றால் இந்த அவுலியாக்கள், அவுலியாக்கள் என்று மதிக்கப்படக்கூடியவர்கள், இவர்கள் யாருக்கு என்ன செய்ய முடியும்? இவர்கள் யாரை கைதூக்கி விட முடியும்? இவர்கள் யாரை அல்லாஹ்விடத்தில் பரிந்து பேச முடியும்? ரசூலுல்லாஹ் தன்னுடைய மகளுக்கு பேச இயலாது, தன்னுடைய மனைவிக்கு பேச இயலாது, தன்னுடைய தாய்க்கோ தந்தைக்கோ பேச இயலாது, ரசூலுல்லாஹ்வுடைய உற்ற குடும்பத்தார்களுக்கு பேச இயலாது என்றால் யாருக்கு பேச முடியும்? பேசுவதாக இருந்தால் ஒரு நரகத்துக்கு சொந்தக்காரரை ரசூலுல்லாஹ் தன்னுடைய விருப்பத்திற்கு சொர்க்கத்துக்கு கொண்டு போக முடியும் என்றால் ரசூலுல்லாஹ் இப்படிலாம் சொல்ல மாட்டாங்களே. இதையும் தாண்டி சில வார்த்தையில அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களே. நபி தோழர் வருகிறார், என்னுடைய தகப்பனார் எங்க அப்படின்னு அவர் கேட்கிறார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்ல ஹுவ ஃபின்னார், அவர் நரகவாதி. அவரு கவலைப்பட்டுட்டு, இல்ல என் தகப்பனார் நரகவாதியா அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு போகும்போது ரசூலுல்லாஹ் கூப்பிட்டு திரும்ப அந்த நபி தோழர் கூப்பிட்டு சொல்றாங்க, அபி வ அபூக்க ஃபின்னார், ஓ வாப்ப மட்டும் நரகவாதி இல்லப்பா, ஏன் தகப்பனார் நரகவாதி சொன்னாங்களா இல்லையா? அந்த ரசூலுல்லாஹ்வுடைய தகப்பனார் அவங்க நரகத்துக்கு போவாங்க என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அவங்கள காப்பாற்ற முடியுமா ரசூலுல்லாஹ்வால? என்னை பெற்றெடுத்த தகப்பனார், என்னை பெற்றெடுத்த தாய், பத்து மாசம் சுமந்த அந்த தாய், அந்த தாயை நான் நரகத்து செல்ல விட மாட்டேன் என்று சொல்வதற்கு தகுதி அல்லாஹ்வுடைய தூதருக்கு உண்டா? இல்லையே. ரசூலுல்லாஹ் அப்படி சொல்ல முடியாது. தன்னுடைய தாய்க்கோ தந்தைக்கோ பிள்ளைக்கோ சொந்தக்காரர்களுக்கோ யாருக்கும் அப்படி ஒரு கேரண்டி கொடுக்க முடியாது. உன் வாப்பா நரகம்னா என் வாப்பா நரகம் தான். எவ்வளவு அற்புதமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அதனால மறுமையில இவர்கள் யாருமே நமக்கு பரிந்து பேச இயலாது. அவர்களுக்கு அவர்கள் என்ன செய்ய முடியும் என்று அவர்களுக்கே தெரியாத நிலையில அடுத்த ஆளுக்கு எப்படி பரிந்து பேச முடியும்? ஆனால் ஒன்னே ஒண்ணும் எது இருக்குது, நாம உலகத்தில் செய்த நல்ல அமல் இருக்குதே, இது வேண்டுமானால் மறுமையில நமக்கு கை கொடுக்கும். அத திருக்குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதீன ஆமனு வ அமிலு சாலிஹாத் கானத் லஹும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌசி நுசுலா. எவர்கள் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்கிறார்களோ அவர்கள் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், உயர்வான சொர்க்கம், ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கம் அவர்களுக்காக வேண்டி இருக்கிறது. அது இருக்கும் நல்ல அமல் செய்த, அது ஈமான் கொண்டு.
ஈமான் இல்ல, ஈமான் இல்லாம சிறுக்கு வைத்துக் கொண்டு கபர்ல போய் முட்டிக்கிட்டு தாயத்தை கட்டி கொண்டு யா அல்லாஹ் நான் உனக்கு நோன்பு வச்சேன்னா அது பலன் தராது. தாயத்தை கிழிச்சு போட்டு தூக்கி எறிஞ்சிட்டு தர்கா வழிபாடு எதுவுமே சரியில்லை, ஏக இறைவன் கடவுள் ஒருத்தன் தான், அல்லாஹ் ஒருத்தன் தான் என்று வந்து நல்ல அமல் செய்தால், நற்காரியங்களை புரிந்தால் அவர்களை அல்லாஹ் மன்னித்து சொர்க்கத்துக்கு கொண்டு போவான். அவங்க செய்கின்ற அந்த அமல் காரணத்தினால், அந்த நல்ல அமலின் காரணத்தினால் அவர்கள் சொர்க்கத்துக்கு போக முடியும். இது அல்லாம இவர்கள் நினைச்ச மாதிரி அவர் கையில தூக்கி விடுவார், இவர் கையில தூக்கி விடுவார்னா அது நஷ்டம், மிகுந்த நஷ்டம். மறுமையில நஷ்டம் ஏற்படுது மாதிரி வேற எந்த நஷ்டமும் இருக்க முடியாது. எனவே நாம் நல்ல அமல்கள் செய்யணும். ஈமானோடு ஷிர்கு இல்லாம, பித்அத்துகள் இல்லாம நல்ல அமல்கள் செய்து மறுமையில அந்த சொர்க்கத்தை பெற வல்ல அல்லாஹ் அருள் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.